அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Blackmagic in tamil. இப்போ உங்களுக்கு ஒரு கடற்கரை மந்திர பிரயோகம் சொல்லித்தர போகிறேன். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் யாரால் இதை செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க. இந்த மந்திர பிரயோகத்தை எந்த குருமார்களும் வெளியே ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. நான் முதல் முறையாக சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நிறைய ரகசிய மந்திர பிரயோகங்களை நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு அறிவிப்பு. அற்புதமான அதர்வண வேத மாந்திரீக மகா யாகம் நேற்று நல்லபடியாக நடந்து முடிந்தது. அடுத்த மகா யாகத்துக்கு தேதி அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதர்வண வேத தெய்வீக மகா யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தில் கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு யாகத்தில் நாங்கள் தரக்கூடிய மந்திர கலையத்தை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா சரியாக போயிடும். அல்லது உங்களுக்கு எந்த தெய்வத்தோட அதர்வண வேத உபாசனை வேணும், தெய்வ உபாசனை மூலமந்திரம் சொல்லி அந்த தெய்வத்தோட பூஜை செய்யும் விதிமுறையெல்லாம் தெரிஞ்சு அந்த தெய்வத்தோட அஞ்சனத்தை நெற்றியில் வைத்துக்கொண்டு அந்த தெய்வத்தோட தரிசனத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். நேரடியாக வரவங்க நேரடியாக வரலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாகவும் வாங்கிக்கலாம் பதிவு பண்ணி. இந்த யாகத்தை பற்றி விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் வழங்கப்படும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு மோதக கணபதியினோட ரகசிய மந்திரத்தை சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை கடற்கரையோரம் சூரிய பகவான் இல்லாத நேரத்தில், அது அதிகாலை நேரமோ அல்லது இரவு நேரமோ மாலை நேரமோ, சூரிய பகவான் மறைந்த பிறகு கடற்கரையில் அமர்ந்து, கடற்கரையில் கடலை பார்த்து அமரணும். அதுவும் இடுப்புல ஈரத்துணி கட்டியிருக்கணும். இடுப்பில் ஈரத்துணி கட்டிக்கொண்டு கடற்கரையில் அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்து எவரொருவர் இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்லுகின்றாரோ நிச்சயமாக தீமைகள் அழிந்து சகல சௌபாக்கியம் உண்டாகும். ரொம்ப எளிமை. நீங்க எதுக்கு எந்த பூஜை பொருளும் கொண்டு போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். கடற்கரையோரம், சாமி கடற்கரை இல்லை ஆற்றங்கரையோரம் செய்யலாமா? தாராளமா செய்யலாம், தாராளமா செய்யலாம். கடற்கரை அல்லது ஆற்றங்கரையோரம் நான் சொன்ன மாதிரி அமர்ந்து பாதுகாப்பாக அமர்ந்துக்கோங்க. கூட யாராச்சும் துணை கூட்டு போகலாம், கூட்டு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னு சொல்லட்டுமா? ஓம் மம் மகா கண்ணபத்தையே ஏகதந்தாய ஹேரம்பாய மோதகஹஸ்தாய ஹ்ரீம் க்ளீம் சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் மம் மகா கணபத்தையே ஏகதந்தாய ஹேரம்பாய மோதகஹஸ்தாய ஹ்ரீம் க்ளீம் சர்வஜனமே வசமானய ஸ்வாகா அப்படின்னு ஐம்பத்தி நாலு முறை சொல்லணும். இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டைப் பண்ணி கொடுத்துருக்க, தேவைப்படுவோர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிகம் புனிதமான ஒரு கலை. தெய்வீக மாந்திரிக கலையை வீட்டிலிருந்து கற்றுக்கொள்ள விருப்பமா? அல்லது உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் வீட்டிலிருந்தபடியே பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விருப்பமா? வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது நீங்கள் செய்து கொள்ளலாம். விவரம் தெரிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.